Hi guys, welcome to raasi galata. இன்றைக்கி ராசி கலாட்டாவில் நாம் என்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு பத்து டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் இது போல் பருப்புலாம் வாங்கி வச்சுருக்கும் போது அதில் வந்து இந்த மிளகாவை வந்து கிள்ளி அதுக்குள்ளே இருக்க விதையெல்லாம் வெளியே எடுத்துடலாம். ஏன்னா அந்த விதைங்களில் வந்து காரம் இருக்கிறதுனால நம்ம அந்த விதைங்களை போடும்போது காரம் வந்து நம்ம சமையலில் அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து நம்ம அந்த மிளகாவோட அந்த தோலை மட்டும் நம்ம இது போல் பருப்பில் போட்டு வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம பருப்பில் வந்து எந்த ஒரு பூச்சும் வராமல் இருக்கும். வண்டு வைக்கிற பிரச்சனையே இருக்காது. நம்ம பருப்பு எல்லா பருப்புலையும் இது போல் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொண்டைக்கடலை, வேர்க்கடலை, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கோம்ல பருப்பு வகைங்க, சாரி கடலை வகைங்க. இந்த கடலை வகைங்களை நம்ம வந்து இது போல் குட்டி குட்டி டப்பாவில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா எந்த வண்டும் வராமல் இருக்கும். நீங்கள் அப்படி குட்டி டப்பா இல்லைனா வாட்டர் பாட்டில் கூட பத்து ரூபா ஜூஸ் பாட்டிலில் கூட போட்டு நீங்கள் அழகாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கடலை நல்லாயிருக்கும். அடுத்த டிப்ஸு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களால் வந்து இந்த ஊசியில் வந்து நூல் கோக்கவே முடியாது. ஏன்னா வந்து அந்த நூல் வந்து ஆடிக்கிட்டே இருக்கும்ல. அந்த மாதிரி டைமில் இது போல் தேங்காவோட நார் ஒன்று எடுத்து இந்த மாதிரி நம்ம நூலை வச்சு அழகாக நம்ம வந்து அந்த தேங்காய் நார் வந்து ஆடவே ஆடாது.
உங்கள் வீட்டில் பெரியவங்க யாருனா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஊசியில் நூல் போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தேங்காய் நாரை வச்சு இது போல் ஊசியில் நூல் போடும்போது கண்டிப்பாக நூலை வந்து நம்மளால் சீக்கிரமாக போட முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நம்ம வந்து செக்கில் வந்து நிறைய எண்ணெய் வந்து ஆட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே அந்த எண்ணெய் சிகிடுன்றது வந்து அடிக்கும். அந்த மாதிரி அடிக்காமல் இருக்கணும்னா அதில் கொஞ்சோண்டு புளியை வந்து நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சோண்டு புளியை போட்டு விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து எண்ணெய் சிகிடு அடிக்கவே அடிக்காது. எவ்வளோ நாள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்ஸும் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம உளுந்து இது மாதிரி பருப்பு வகையெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது என்ன ஆகும்னா வண்டு பிடிச்சிரும். அந்த வண்டு வந்து என்ன ஆகும்னா நம்ம வீட்டு பருப்பெல்லாம் அந்த மாவு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னா இது போல் பருப்பு வகையில் கொஞ்சோண்டு பூண்டு ஆட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, அப்படி பூண்டு இல்லைனாலும் இந்த பூண்டு தோலை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வாசனைக்கு வண்டு வரவே வராது. அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அட என்னடா குக்கரை வச்சு சோபாவில் தேய்ச்சிட்ருக்கனேன்னு பார்க்குறீங்களா? இந்த டிப்ஸ் வந்து குழந்தைங்க இருக்கிற வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம வந்து குக்கரில் இது போல் தண்ணி பிடிச்சிட்டு நல்லா வெயிட்டாக இருக்கிறதுக்காக இந்த இந்த மாதிரி கல்லை போட்டு குக்கரை வந்து கொஞ்சம் நேரம் வந்து அடுப்பில் வச்சிடலாம். கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பெட்டில் குழந்தைங்கள்லாம் ஈரம் பண்ணிட்டாங்கன்னா பெட்டு வந்து காயறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்கப்புறம் ஊச ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா இந்த மூலம் குக்கர் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகிடும்ல, நம்ம அந்த கல் போட்டு அடுப்பில் வச்சுருக்கிறதுனால. நம்ம பசங்க ஈரம் பண்ண இடத்துல வந்து நீங்கள் இது போல் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த ஈரம் வந்து சீக்கிரமாகவே காஞ்சி போயிடும். நீங்கள் பெட்டுக்கு மட்டும் இல்லாமல் சோபாக்கும் நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸை வச்சு உங்கள் பெட்டில் வர ஊச ஸ்மெல்லை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். குழந்தைங்க ஈரம் பண்ணிட்டாங்கன்னா இதோட கவலையே படாதீங்க. அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம வீட்டில் இது போல் ஊதுபத்திங்கள்லாம் வாங்கி வைக்கும் போது அந்த ஊதுபத்திங்க வந்து டக்குன்னு எரிஞ்சு டக்குன்னு காலி ஆகிடும். அது போல் டக்குன்னு எரிஞ்சு காலி ஆகக்கூடாதுன்னா நம்ம வீட்டில் வந்து பன்னீர் கண்டிப்பாக இருக்கும். இந்த சாமிங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம வீட்டில் பன்னீர் வந்து வாங்கி வச்சுருப்போம். அப்படி பன்னீர் இல்லைன்னா ரோஸ் வாட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ரோஸ் வாட்டரும் உங்ககிட்ட அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாட்டரில் கூட நல்லா இந்த மாதிரி காட்டன் துணியில் வந்து அந்த தண்ணி வந்து லைட்டாக வந்து டிப் பண்ணிவிட்டு இந்த ஊதுபத்தியில் ஃபுல்லாகவே கொஞ்சம் நல்லா இது போல் தொட்டு தொட்டு எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஊதுபத்தி ஒரு ஊதுபத்தி ஒன் ஹவர் எரியும்னா நம்ம இது போல் தண்ணியோ இல்லை ஊதுபத்தியோ சாரி பன்னீரோ ரோஸ் வாட்டரோ வச்சு நம்ம இது போல் டிப் பண்ணி ஏற்றினோம்னா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே நல்லாவே எரியும். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம வீட்டு கேஸ் பர்னரில் அடைப்பு எதனா இருந்துச்சுன்னா நம்ம வீட்டு கேஸ் வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகும். ஸோ அடைப்பு எடுக்கிறதுக்காக நம்ம வந்து எந்த ஒரு பொருளையும் யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம வந்து அடைப்பு எடுக்கிறதுக்காக நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோம்னா இந்த ஊதுபத்தியாக இருக்கட்டும் கொசுபத்தியாக இருக்கட்டும் எரிஞ்சு முடிச்ச உடனே இந்த கொம்பு லாஸ்ட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுவோம்ல, அதை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னா கரெக்டாக அந்த சைஸ் வந்து நம்ம வீட்டு கேஸ் பர்னரோட ஓட்டைக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். நீங்கள் இது போல் குத்தி குத்தி எடுத்தீங்கன்னா அந்த பர்னரில் இருக்க அடைப்பு எல்லாமே கிளியர் ஆகி நம்ம வீட்டு கேஸ் பர்னர் வந்து நல்லா எரியும். நீங்கள் முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் உங்களால் பார்க்க முடியும். இப்படி பண்ணுறதுனால உங்கள் கேஸில் இருக்க அடைப்பெல்லாம் நீங்கள் உங்கள் கேஸையும் நீங்கள் மிச்சப்படுத்த முடியும். அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம வீட்டில் இது போல் சார்ஜர் ஒயர்லாம் இருந்துச்சுன்னா நம்ம சார்ஜர் ஒயரை தொங்க விட்டுருக்கிறதுனால அந்த கரெக்டாக இந்த ஜாயிண்ட் ஆகிற இடம் என்ன ஆகும்னா பிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு வந்துடும். அது போல் பிச்சுக்கிட்டு வரக்கூடாதுன்னா உங்கள் வீட்டில் க்ளூ கன் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த க்ளூ கன்னை வச்சு ரெண்டு இடமும் ஜாயிண்ட் ஆகுதுல அந்த இடத்துல வந்து நல்லா ஒட்டி விட்டுட்டிங்கன்னா இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே கிளியராக தெரியும் நான் எப்படி பண்ணுறேன்ட்டு. ஸோ நீங்கள் அது போல் அந்த ரெண்டு இடத்துலையும் வந்து நம்ம ஒட்டி விட்டிங்கன்னா உங்கள் சார்ஜர் ஒயர் அவ்வளோ சீக்கிரம் பிஞ்சு போகாது. சார்ஜர் ஒயரை போட்டு கண்ணாமின்னான்னு சுத்தாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த டிப்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். நம்ம வீட்டில் இது போல் புதினா கொத்தமல்லியாக இருக்கட்டும் கருவேப்பிலையாகட்டும் நம்ம ஃப்ரிட்ஜில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அதில் இருக்க தண்ணியோட காரணமாக அந்த கருவேப்பிலையாக இருக்கட்டும் கொத்தமல்லியாக இருக்கட்டும் புதினாவாக இருக்கட்டும் வந்து சீக்கிரமாக அழுகி போயிடும். நம்ம எல் நம்ம வீட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் டிஷ்யூ பேப்பர் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் நியூஸ் பேப்பர் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும்.
நம்ம வந்து எந்த பாக்ஸில் வைப்போமோ அந்த பாக்ஸில் வந்து இது போல் அந்த கொத்தமல்லியை சுற்றி நியூஸ் பேப்பரை சுற்றி நம்ம வச்சிட்டோம்னா கொத்த கொத்தமல்லியாக இருக்கட்டும், புதினாவாக இருக்கட்டும், கருவேப்பிலையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அழுகி போகவே போகாது. நம்ம வந்து ஃபுல்லாக இது போல் நியூஸ் பேப்பர் வைக்கிறதுனால அந்த நியூஸ் பேப்பர் வந்து அதில் இருக்க ஈரத்தன்மை எல்லாத்தையும் உறிஞ்சிக்கும். ஸோ நம்மளோட கொத்தமல்லி எப்போவுமே அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய வீடியோ உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata.